இன்னைக்கு பலருமே தீபாவளி கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஆனா பல குடும்பங்கள் இன்றைய ஆண்டு தீபாவளி இல்லை, நம்ம குடும்பத்துல ஒருத்தர் இல்லை அப்படின்ற ஒரு நிலையில இருக்காங்கன்றதுல ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமா தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. தமிழக வெற்றி கழகம் சார்பில் யாரும் வந்து தீபாவளி கொண்டாட்டங்கள் செய்யாதீங்க அப்படின்றத ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தாங்க. அது பெருவாரியாக அவங்களுடைய நிர்வாகிகள் தரப்புல பின்பற்றப்பட்டுக்கிட்டு இருக்கு. பொதுவெளியிலேயோ இல்லை வந்து கட்சி சார்பான இந்த தீபாவளி கொண்டாட்டங்களோ வாழ்த்துக்களோ யாரும் பெருசா பரிமாறிக்கல. இந்த தீபாவளி அப்படின்றது ஒரு மிகப்பெரிய துயர சம்பவத்திலிருந்து நம்மளுக்கு வந்து நடந்துகிட்டு இருக்கு. அடுத்த தீபாவளி அப்படின்றது அது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்துக்கான, அரசியல் மாற்றத்துக்கான தீபாவளியா மாறும் அப்படின்றத தமிழக வெற்றி கழகம் நம்புறாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் அவருடைய அரசியல் ஆதாயத்துக்காக எந்த அளவுக்கு இறங்கி போவாங்கன்றத பல வரலாற்று சுவடுகள் நம்மளுக்கு வந்து சுட்டி காட்டிக்கிட்டே இருக்கு. இப்ப சமீப கால அவர்களுடைய நிகழ்வுகள், செயல்பாடுகள், அவருடைய விமர்சனங்கள் இருக்கு இல்லையா, அதுவுமே பிற்காலத்துல இவர்கள் எந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து கீழ்த்தரமாக போவார்கள் அப்படின்றதுக்கு ஒரு வரலாறு அமையுன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இறந்த குடும்பங்கள் இருக்கு இல்லையா, அதை வந்து எந்த அளவுக்கு கொச்சைப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு கொச்சைப்படுத்தி பேசி கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஊது குழல்கள், வாடகை வாய்கள் இருக்காங்க இல்லையா, அவர்களுக்கு தான் இந்த பதிவு. முக்கியமா அவர்களெல்லாம் பதிவுகள் போடுறாங்க. ஃபேக் ஐடி, திமுக ஆதரவா ஃபேக் ஐடிக்கள்ல அசிங்க அசிங்கமா பேசி ஆபாசமா விமர்சனம் பண்ணி போடக்கூடியவர்கள் முதலமைச்சர் வரைக்கும் பாராட்டுவார். அதுல வந்து நம்மளுக்கு மாற்று கருத்து இருக்காது. சமீபத்துல கூட ஒரு ஃபேக் ஐடி வச்சு திமுகவுக்கு எதிராக பேசக்கூடியவர்கள்லாம் ஆபாசமா திட்டிக்கிட்டு இருந்த ஒரு ஃபேக் ஐடியில இருந்து அந்த நபர் வந்து இறந்துட்டாருன்னு முதல்வர், துணை முதல்வர் எல்லாரும் வரிஞ்சு கட்டிட்டு போய் ஆறுதல் சொல்றாங்க, அஞ்சலி செலுத்துறாங்க. இப்படி ஃபேக் ஐடிக்கெல்லாம் நீங்க வந்து இவ்வளவு இது கொடுக்கணுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஆனா இதெல்லாம் அவங்க செய்யக்கூடிய ஆட்கள் தான். ஃபேக் ஐடிக்களை வச்சு மட்டுமே ஒரு ஐடி விங்க ரன் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம். இந்த ஃபேக் ஐடிஸை வச்சு நீங்க என்ன எழுதுறாங்க அப்படின்னா, உன் குடும்பத்துல ஒரு உயிர் போயிருக்கு, 20 லட்சம் உங்களுக்கு பெரிய விஷயமா, நீ காசுக்காக ஊர் குடும்பத்துல இருக்கிற இன்னும் 2 பேர் கூட கொல்ல கொடுத்துருவ, நீ கூட்டு போய் கொன்றுவ, இந்த அளவுக்கு வன்மமா வக்கரமா மனசுல அவ்வளவு அவ்வளவு அழுக்க வச்சுக்கிட்டு பேசக்கூடிய இந்த ஃபேக் ஐடிக்கள். இந்த ஃபேக் ஐடிக்கள் தான் எப்படி இருக்கு அப்படின்னா, ஒரிஜினல் ஐடிஸே சிலது அப்படிதான் இருக்குது. வன்மம் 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 முழுக்க முழுக்க மனசுல வன்மம் ஏறி வெறி ஏறி போய் கிடக்கிற இந்த திமுக வாடகை வாய்கள், செந்தில்வேல், டாக்டர் சர்மிளா அப்படின்றவங்க, இன்னொரு 10-15 ஐடிக்கள்லாம் இருக்கு. முக்கியமா திமுகவிலேயே வந்து ஊறி போன சிலர்லாம் இருக்காங்க, அந்த கூட்டணி கட்சியிலேயே ஊறி போன சிலர்லாம் இருக்காங்க. அவங்க எல்லாம் பேசுறது இருக்குல்ல, இவங்க எப்போ நினைச்சாங்க அப்படின்னா, இறந்த வீடுகள்ல இந்த மைக்கை போட்டு இந்த மீடியாக்கள் பண்ண வேலை இருக்கு இல்லையா, அது வந்து ஆபாசத்தின் உச்சம்.
குடும்பத்துல ஒரு உயிர் போயிருக்கு அப்படின்னா அட்லீஸ்ட் அந்த துக்கம் தாழ்றதுக்காக ஒரு 2 நாளாவது அவங்கள ஃப்ரீயா விடணும். செத்த அண்ணில இருந்து, இந்த மரணம் நடந்த அண்ணில இருந்து அவங்கள மைக்க போட்டு மாறி மாறி ஊடகங்களும் யூடியூப் சேனல்ஸும் போய் இன்டர்வியூ மேல இன்டர்வியூ எடுத்து அவங்க மனசை வந்து அந்த அளவுக்கு கல்லாக்கி இறுகி போய் பேசின ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப பேசி அந்த குடும்பம்லாம் எப்பவுமே கேமராவை பார்த்து இந்த ஷூட்டிங் பண்ணி இந்த இன்டர்வியூஸ் எல்லாம் கொடுத்து பத்திரிகையில வந்து பேச்சு இந்த பழக்கப்படாத இதுக்கெல்லாம் அப்பாற்பட்ட இது எல்லாமே தனி உலகம் நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு குடும்பங்கள். அந்த குடும்பத்துல செலக்டிவா போயிட்டு பேச தெரியாதவர்கிட்ட மைக்க போட்டு நீங்க கேட்கிற கேள்விகளுக்கு என்ன அர்த்தம்னு கூட புரியாம அவங்க பதில் சொல்றதெல்லாம் எடுத்துட்டு வந்து இங்க கட் பண்ணி அதை ட்ரெண்ட் பண்ணி அந்த பெற்றோர்களை கொச்சைப்படுத்துற அளவுக்கு இன்னைக்கு வந்து போய்கிட்டு இருக்கு இந்த மீடியாக்களுடைய வேலை. எல்லா குடும்பங்களையும் நம்ம போய் பெருவாரியா சந்திச்சோம். அந்த குடும்பங்கள்ல வந்து முக்கியமா சொன்ன விஷயம், தம்பி நீங்க ஏதாவது வீடியோ எடுக்க போறீங்களா, நான் ஏதாவது பேசணும்னு நினைக்காதீங்க, ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன், வரவங்கெல்லாம் வந்து கண்ணாமண்ணான்னு கேள்வி கேட்கறாங்க, ரொம்ப அருவருப்பா இருக்கு, எங்களால பேச முடியலன்னு சில குடும்பங்கள் ஓப்பனாவே சொல்லிட்டாங்க. சில குடும்பங்கள் தயக்கத்துல நிக்கிறாங்க, நாங்களே எதுவும் இல்லைன்னா நாங்க வீடியோ எல்லாம் எடுக்கல, உங்க ஆதங்கத்தை மட்டும் சொல்லுங்க, நாங்க மனசார கேட்டுக்கிட்டு போகிறதுக்கு தான் வந்திருக்கோம், உங்க கஷ்டத்துல பங்கெடுக்க தான் வந்திருக்கோம்னு சொல்லி நாங்க பேசிட்டு வந்தோம். பல குடும்பங்கள் இல்லைங்க நீங்க வராதீங்க, தினம் யாராவது வந்து பேட்டி எடுக்கிறேன் யூடியூப் சேனல்ல இந்த சேனல்னு வராங்க, ரொம்ப அசிங்கமா இருக்குங்க, அக்கம் பக்கத்துல பாக்குறவங்க கூட ஒரு மாதிரியா பாக்குறாங்க, இப்படி நிவாரணம் கொடுக்கறதே எங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு, அதை வாங்குறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, அதை வேணான்னு சொல்லி இன்னொருத்தர் அசிங்கப்படுத்த விரும்பல, அதனால நாங்க வந்து எல்லா நிவாரணங்களையும் நாங்க ஏத்துக்கிறோம், எல்லா கட்சியினரும் வந்து ஆறுதல் சொல்லும்போது நாங்க அதை ஏத்துக்கிறோம். ஆனா இந்த யூடியூப் சேனல்ஸ் டிவி சேனல்ஸ்ல வந்து பேட்டி எடுக்கிறன்ற பேர்ல அவங்க மனசாட்சி இல்லாத கேள்விகள்லாம் சிலதெல்லாம் கேட்கறாங்க, எங்களால பதில் சொல்லாமலும் இருக்க முடியல, எங்க ஆதங்கத்தை வந்து கொட்ட முடியல, எங்க மனசுல இருந்து வர்ற வார்த்தைகள் ஒண்ணு, இவங்க செய்திகள்ல போடுறது ஒண்ணு, இங்க எடுத்துட்டு போற வீடியோ ஒன்னா இருக்கு, அங்க அவங்க கட் பண்ணி போடுறது வேற மாதிரி இருக்கு, அதை கட் பண்ணி கட் பண்ணி வேற மாதிரியான மீம்ஸ் எல்லாம் போட்டு வேற ஒருத்தரை காயப்படுத்துற மாதிரி, விஜய் அவர்களை தாக்குற மாதிரி, நான் சொன்ன வார்த்தை அர்த்தம் வேற, இவங்க போடுற அர்த்தங்கள் வேற, இப்படி எல்லாம் வந்து கொடுமை பண்றாங்கங்க, நீங்க அப்படி பண்ணுவீங்களா அப்படின்னு ரொம்ப அந்த ஒரு இழந்த குடும்பம் இப்படி எல்லாம் வந்து பேச வச்சிருக்கீங்க பாத்தீங்களா அந்த ஊடகங்களும் யூடியூப் சேனல்ஸும். இந்த பாவம்லாம் உங்களுக்கு சும்மா விடுமா? அதை வச்சு நீங்க என்ன பிளான் பண்ணாங்க திமுகனா, இறந்த உடனே இவங்க கிட்ட மைக்க போட்டா ஆதங்கத்துல விஜய் ஆகோ ஓகோன்னு திட்டிடுவாங்க, கோவப்பட்டுவாங்க அப்படி இப்படின்னு நினைச்சாங்க. ஆனா இவங்க நினைச்சதுக்கு எதிர்மாலா பாதுகாப்பு இல்ல, பாதுகாப்பு இல்ல, பாதுகாப்பு இல்லைன்னு ஒவ்வொரு குடும்பமும் சொல்லி வச்ச மாதிரி சொன்னாங்க. இது எழுதி கொடுத்து சொன்ன விஷயமா? இன்னைக்கு நிவாரணம் வாங்கினதுக்கு அப்புறம் இந்த ஒரு 20 நாள் கழிச்சு இன்னைக்கு அவங்களுடைய மனப்பான்மை எப்படி இருக்கும்? நீங்க எல்லாம் மைக்க போட்டு எவ்வளவு கேள்விகள் கேட்டிருப்பீங்க, அதுக்கு பதில் சொல்லி பதில் சொல்லி சலிச்சு போய் ஒரு மனநிலை வந்திருப்பாங்க இல்லையா? அந்த மனநிலையில அவங்க பேசக்கூடிய அவங்க உடல் மொழியையும் அவங்க பேசக்கூடிய வார்த்தைகளையும் வச்சுட்டு எவ்வளவு கொச்சையா நீங்க அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க தெரியுதா? இந்த திமுக ஒவ்வொரு விஷயத்துல அம்பலப்பட்டு அசிங்கப்பட்டு நிர்வாணமா இன்னைக்கு நிக்குது. எனக்கு கோபத்தின் உச்சத்துலதான் நான் இவ்வளவும் பேசுறேன்.
ஏன்னா அந்த குடும்பங்கள் இன்னைக்கு ஒரு உயிரை இறந்து நிக்குது அப்படின்னா ஒரு பக்கம் தளபதி அவர்கள் பேசாம இருக்காரு. இந்த கஷ்டத்தை நம்ம பேசி பேசி இன்னமும் அந்த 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 ரணத்துல வந்து நம்ம மேலும் மேலும் ஈட்டியை பாய்ச்சக்கூடாது அப்படின்னு அவர் விரும்புறாரு. இவங்களுக்கு மேலும் மேலும் கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது, அந்த குடும்பத்துக்கு என்ன தேவையோ அதை நான் எடுத்து செய்யணும், ஆயுசு முழுக்க அந்த குடும்பங்களோட நான் பயணிக்கணும் அப்படின்றத சொல்றாரு. ஆனா ஆட்சியாளர்கள் இதற்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லை, விஜய் மட்டும்தான் இதுல கொலகாரர் கொலகாரர் கொலைகாரர்னு தொடர்ந்து பேசிக்கிட்டு வராங்க. நான் தெரியாம தான் கேட்கிறேன், டாக்டர் ஷர்மிளா அவர்கள் நேற்று கூட சன் டிவில வந்து ஒரு டிபேட்ல கலந்துக்கிட்டாங்க. தமிழ்நாடு இளைஞர் கட்சியுடைய லோகேஷ் அவர்கள் ரொம்ப ஸ்பெசிபிக்கா கேட்டாரு. இன்னைக்கு ஒருத்தர் பதிவை போட்டிருக்காங்க, ரொம்ப நாகரிகமா, அவங்க பேரை குறிப்பிடாம அவங்க எம்பாரஸ்மெண்ட் இல்லாம அவங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு விஷயத்த சொன்னாரு. இன்றைக்கு ஒருத்தர் ஒரு பதிவை போட்டிருக்காங்க, 41 உயிர்களை கொன்ற கொலைகாரர் அப்படின்ற மீன் பண்ற மாதிரி ஒரு பதிவை போட்டிருக்காங்க. இது எந்த அளவுக்கு ஒரு வன்மம், இது எந்த அளவுக்கு ஒரு அவதூறு, இதற்கு அரசு நடவடிக்கை எடுக்குமா அப்படின்ற ஒரு கேள்வியை நச்சுன்னு கேட்டிருந்தாங்க. அது நம்ம கொஞ்சமாவது யோசிச்சிருக்கணும். என்னடா இப்ப நான் உதாரணத்துக்கு சொல்றேன், பாதுகாப்பு கொடுக்காமல் 41 உயிர்களை கொண்ட முதலமைச்சர், 41 உயிர்களை கொன்ற முதலமைச்சர் அப்படின்னு யாருன்னா ஒருத்தர் பேசுனாங்கன்னா அவர்கள் மேல வழக்கு பாயுமா பாயாதான்? அவர்கள் மேல நடவடிக்கை எடுப்பீங்களா எடுக்க மாட்டீங்களா? இப்படி எதிர்த்தரப்பு ஒரு தரப்பின் மேல தொடர்ந்து அவதூறு வச்சுக்கிட்டே இருக்கே, இவ்வளவு பெரிய வார்த்தைகளால அந்த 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 மனசை வந்து புண்படுத்துறமே அப்படின்ற ஒரு எண்ணமே கொஞ்சம் கூட இல்லாம பேசிட்டு இருப்பாங்களே, இவங்க மேல நடவடிக்கை எடுக்கவே மாட்டீங்களா? இதுதானே பாசிசம். ஒரு பக்கம் ஒரு சாரார் மட்டும் பேசணும், எதிர் தரப்புல இருந்து வாதமே வரக்கூடாது, பேசவே கூடாது அப்படின்னு நினைக்கிறதானே பாசிசம். வேற எதை பாசிசம்ன்றீங்க? இப்படி ஒரு மனப்பான்மை தேவைப்படணுமா? சரி, இப்படி ஒரு குற்றச்சாட்டை உங்களுக்கு மூஞ்சிக்கு நேரா சொன்னதுக்கு அப்புறமும் நான் அப்படித்தான் பேசுவேன் அப்படின்னு திரும்ப வந்து திரும்ப அதே வார்த்தையை போட்டு ட்விட்டு போடுறது அந்த அம்மா. இந்த அம்மா ஒரு டாக்டரா? இந்த அம்மா எத்தனை உயிர்களை காப்பாத்தி என்ன பிரயோஜனம்? இங்க உயிரோட பல பேரை வந்து இந்த கருத்து முதல்களால இவங்க வைக்கக்கூடிய வன்மமான கருத்துக்களால கொன்னுகிட்டு இருக்கு ஒரு ஒரு நாளும். இந்த அம்மா தான் டாக்டர்னு சொல்லி முடியல எனக்கு வந்து அப்படி வருது வார்த்தைகள். ரொம்ப கண்ணியமா பேசணும் பேசிக்கிட்டு இருக்கேன். அந்த குடும்பங்களை இறந்த உடனே அந்த குடும்பங்கள் கிட்ட மைக்க போட்டு எதையாவது வார்த்தையை பிடிங்கி அவங்கள வந்து மோசமா வந்து சித்தரிக்கணும்னு நினைச்சீங்க. அன்னைக்குமே அவங்க வந்து விஜய் அவர்கள் மேல தப்பு இல்லை, அவர்கள் என்ன பண்ணுவாங்க, கட்சி கூட்டம் நடத்துனாங்க, வந்தாங்க போனாங்க, பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது காவல்துறை தானே, காவல்துறை நாங்க பார்க்கவே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கு அவர்கள் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளை வச்சு 20 நாள் கழிச்சு அவங்களை என்ன வேணாலும் கொச்சையா பேசலாம், நீ அப்படிப்பட்டவ, நீ இப்படிப்பட்ட அம்மாவா. அதுலயும் அன்னைக்கு சம்பவம் நடந்தது அன்னைக்கு ஹாஸ்பிட்டல் வாசல்ல செந்தில் பாலாஜி அவருடைய கேங் ஃபுல்லா வந்து திமுகவுடைய கண்ட்ரோலுக்குள்ள வந்த அந்த ஹாஸ்பிட்டல்ல சுத்தி இருக்கக்கூடியவர்கள் கிட்ட எடுத்த பேட்டிகள் எல்லாமே பாத்தீங்கன்னா உணர்ச்சிவசப்பட்டு கண்ணா அப்படின்னா கத்திருப்பாங்க. ஒரு அம்மா கூட கத்திருக்கும், அப்படியா இப்படியா அவனா இவனா, நீ இதுக்கப்புறம் பிரச்சாரத்துக்கு வாடா அப்படிடா இப்படான்னு பேசிருக்கோம். அந்த அம்மா எங்கன்னே தெரியல. நாங்க எல்லா குடும்பத்திலையும் பார்த்துட்டு அந்த அம்மா வந்து எந்த குடும்பத்தை சார்ந்தவங்களும் கிடையாது, கட்சிக்காரர். அன்றைக்கு சுத்தி சுத்தி கட்சிக்காரர்களை போட்டு பேட்டி கொடுக்க வச்சு அன்றைக்கு ஒரு நரேட்டிவ் செட் பண்ண பிளான் பண்ணதை அந்த வீடியோவை இன்னமும் வச்சு ட்ரோல் பண்ணி இந்த அம்மா தான் உண்மையான தாய், இன்னைக்கு காசை வாங்கிட்டு நிவாரணம் வாங்கிட்டு பேசக்கூடியவர்கள்லாம் உண்மையான தாயான்னு கேட்டு போறீங்க.
உங்க குடும்பத்துல இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்து உங்க குடும்பத்துல இருந்து யாராவது ஒருத்தர் இந்த மாதிரி குற்றப்படுத்தி ஒரு மீம் போட்டா உங்களுக்கு எந்த அளவுக்கு வலி கொண்டதை யோசிச்சு பாருங்க. தான் கொடுக்கக்கூடிய வலி மற்றவர்களுக்கு எந்த அளவுக்கு வலிக்கும் அப்படின்றத யோசிக்காம இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. அவ்வளவு வன்மம். அந்த குடும்பங்கள் ஏற்கனவே இந்த வருஷம் தீபாவளி கிடையாது, நம்ம குடும்பத்துல ஒரு உயிர் கிடையாது அப்படின்னு வலியில இருக்கும்போது இப்படி இப்படி வந்து வஞ்சித்து மேலும் மேலும் அவங்களுடைய ரணத்துல ஈட்டியை ஏத்தக்கூடிய வேலையை திமுக தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஒரு கண்டனம் இப்படி யாரும் செய்யாதீங்கன்னு ஒரு வார்த்தை ஒரு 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 பெரிய மனுஷன் வாயிலிருந்து ஒரு ட்விட்டுல ஒரு பதிவுல வந்துதா? எவனாவத்த துணை முதல்வர், முதல்வர், அமைச்சர்கள், மாண்புமிகு, இந்த மாண்புமிகுல எங்க போச்சுன்னு தெரியல, எந்த குப்பைக்கு போச்சுன்னு தெரியல. இன்னைக்கும் உக்காந்து போட்டுக்கிட்டே இருக்கானுங்க, பேசிக்கிட்டே இருக்கானுங்க. இவனுங்க ஓய மாட்டானுங்க. இவனுங்கள் தோல்வியை கண்டு இவர்கள் அடித்து விரட்டப்படும் வரை இவர்கள் ஓய மாட்டார்கள். அதிகார வெறி பிடித்த இந்த கூட்டத்தை 2026 மக்கள் வெளியேற்றி அகற்றி தூக்கி தூர எறிவார்கள் என்று சொல்லிட்டு இந்த காணொலி முடிக்கிறேன். இந்த காணொலியை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. நான் VELLORE NKR.